Weight loss series day one. Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்மூத்தி எடுத்துக்கிட்டேன். And mid morning eleven O clock நான் வந்து கொஞ்சம் கிரேப்ஸ் அண்ட் ஆரஞ்சு இன்டேக் பண்ணிக்கிட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சாமை அரிசி சாதம், அவரைக்காய் பொரியல், வெண்டங்காய் புளிக்குழம்போடு எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் நான் வந்து க்ரீன் டீ இன்டேக் பண்ணிட்டேன். ஃபைவ் ஓ கிளாக் நான் வந்து கம்பு சேமியா ரெடி பண்ணேன். கம்பு எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துடுங்க, அலாசிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆவியில் வேக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருந்த கம்பு சேமியா வந்து நம்ம போ இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான கம்பு சேமியா ரெடி. இதுதான் வந்து என்னுடைய டே ஒன் வெயிட் லாஸ் டயட்க்கு நான் எடுத்துக்கிட்டது.